Healing செய்வது எப்படி? Healing என்னால வந்து செய்ய முடியுமா? Healing செய்வதற்கு மிகச் சரியான நேரம் எது அப்படின்னா அதிகாலை மூணு இருபது டு நாலு இருபது. உங்களுக்கு எந்த இடத்தில் வலிக்கிறதோ அந்த இடத்தில் உங்க கவனத்தை மட்டும் கொண்டு போய் வச்சுக்கிறீங்க. இப்ப இங்க வலிக்குது அப்படின்னா எனது முழு கவனமும் அங்கே சென்று விட வேண்டும். இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா கவனம் அப்பப்போ ஓடும். ஓடுனாலும் பரவாயில்ல, மீண்டும் மீண்டும் கவனத்தை கொண்டு வந்து அங்கே நிறுத்த வேண்டும். மனம் ஒன்றாக குவிகின்ற இடத்தில் காந்த சக்தி, ஒளியாற்றல் தானாக உற்பத்தியாகும். இந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் அந்த இடத்துல கிரியேட் ஆகி அந்த இடத்தில் உயிர் சக்தி என்பது ஓட ஆரம்பித்து அந்த இடத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுதுமாக சரி செய்துவிடும். இவ்வளவுதான் கான்செப்ட். இதுதான் மாஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய வேலை. சரியாகணும் சரியாகணும்னு சொல்ல மாட்டாங்க, மந்திரம் சொல்ல மாட்டாங்க, ஜஸ்ட் போக்கஸ் போதும். இப்ப இதுவே இன்னொருத்தருக்கு நீங்க பண்ணணும்னாலும் அதே தான். நீங்க அவருடைய நோய் குணமாகணும்னு நினைச்சீங்கன்னா நூறு சதவீதம் நோய் என்பது குணமாகும்.